வணக்கம். இன்னைக்கு மார்கழி ரெண்டாவது நாள். வையத்து வாழ்வீர்கள்னு தொடங்குற பாசுரம், அதோட அர்த்தம் என்னங்கிறத பார்க்கலாம். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ அப்படின்னு முதல்ல ஆரம்பிக்கிறா. வையத்து வாழ்வீர்கள்னா என்ன அர்த்தத்தை சொல்றேன்னா, இந்த பூமியில வாழ பிறந்தவர்களே. பூமியிலன்னு பொதுவா சொல்றதை விட அதை மெயினா ஆண்டாள் வந்து எந்த இடத்த இது பண்றான்னா, இப்ப அவ எங்க இருக்கிறதா, இது ஆயர்பாடி இல்லையா? ஆயர்பாடியில இருக்கிறவாளே என்னது கிருஷ்ணரோட இது சம்பந்தத்தை பற்றி அந்த கோபிகாஸ்திரிகள் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறவா இல்லையா? அதனால அதை வந்து மென்ஷன் பண்றா, வையத்து வாழ்வீர்கள்னு ஆயர்பாடியில இருக்கிறது. ஏன்னா வந்து வைகுண்டத்துல எப்படி பேர் இருக்கோ கிருஷ்ணர் நாராயணனோட சேர்ந்து இருக்கிறது அங்க பெருமை. அது மாதிரி இவ வந்து கோபிகாஸ்திரிகள் வந்து இங்க ஆயர்பாடியில இருக்கிறதே அவளுக்கு ரொம்ப பெருமைங்கிற மாதிரி இதுல வந்து சொல்றா. அப்புறம் நாமும் நம் பாவைக்கு, அவ நோம்பு நோக்கிறா இல்லையா, அந்த இதுக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. அதுல என்ன சொல்றான்னா என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாதுன்னு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு இல்லையா, டூஸ் அண்ட் டோன்ட்ஸ், அது மாதிரி வந்து சொல்ல போறா. என்னென்ன சொல்றேன், பார்க்கடலுள் பையத்து இன்ன பரமன் அடிப்பாடி. பார்க்கடல்ல முதல் இதுல வந்து நமக்கு வந்து வைகுண்டத்தை பத்தி நாராயணனேன்னு சொல்றதுல சொன்னா. இதுல வந்து என்னன்னா க்ஷீராப்தி சயனம், பார்க்கடல்ல பையத்து இன்ன பரமன் அவனை பத்தி அவரை பத்தி சொல்றதா வந்து இங்க வர்றது. இப்ப வந்து என்னன்னா அடுத்து நெய்யுண்ணோம், மொத்தம் வந்து எது எது பண்ணக்கூடாது எது எது பண்ணணும்னு சொல்றா. நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியும்னு. நெய்யுண்ணோம் பாலுண்ணோம், நெய் பால் அதெல்லாம் நாங்க வந்து இந்த நோன்பு நோக்கிற காலத்துல நாங்க எடுத்துக்க மாட்டோம் அப்படிங்கிறா. நார்மலா நெய்யுண்ணோம் பாலுண்ணோம்னா நம்ம நினைக்கலாம் ஆண்டாள் என்னத்துக்கு வந்து இந்த நெய்யையும் பாலையுமா சாதாரண விஷயத்தையா சொல்லியிருக்கா அப்படின்னு. ஆனா உண்மையில வந்து அவ சொல்ற உள்ளுரை பொருள் இதுல எல்லாம் இதுக்கு திருப்பாவைஜியர் ராமானுஜரே இது பண்ணியிருக்கார். அவ்வளோ பேர் எவ்வளோ பெரிய விவாலாம் சொல்லியிருக்கா இல்லையா. நிறைய பாசுரம், இதோட அர்த்தம் போக போக டீப்பா நிறைய வரும். அதனால இதுல அவ எதை இது பண்றான்னா நெய் பால் அதெல்லாம் வந்து போகிய வஸ்து, அதாவது என்னன்னா நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கறது. இந்த சந்தோஷம்லாம் பெருமாளோட கம்பேர் பண்ணும்போது எதுவுமே கிடையாது. பெருமாளையே எங்களோட சந்தோஷமா நாங்க பற்றுறதுனால இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, அது மாதிரி அர்த்தத்துல சொல்றேன். நெய்யுண்ணோம் பாலுண்ணோம். அப்புறம் மைய நாட்காலை நீராடி, அதான் என்னன்னா விடிக்காரத்தால மார்கழி மாசம் ரொம்ப சீக்கிரமா குளிச்சுட்டு நம்ம நோன்பு நோக்க போறோம் அப்படிங்கிறதுக்காக சொல்லியிருக்கா. மையிட்டு எழுதும் மலரிட்டு நாம் முடியும். மையிட்டு எழுதோம்னா கண்ணுல பெண்கள் எப்பவும் அழகுக்கு வச்சுக்கிற மையெல்லாம் நாங்க அந்த நேரத்துல உபயோகப்படுத்த மாட்டோம், தலைக்கு மலரும் சுட்டிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றா. இந்த மையிட்டு எழுதும் மலரிட்டு நாம் முடியுங்கிறதுல வந்து என்னன்னா இந்த மைங்கிறத வந்து பொதுவா அந்த உலக ஐஸ்வர்யங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எங்களுக்கு அது மேலெல்லாம் எங்களுக்கு ஆசையே இல்லை, அது மாதிரி அர்த்தமா நம்ம வந்து ஆண்டாள் சொல்றதா நம்ம இது பண்ணிக்கலாம். அப்புறம் மலரிட்டு நாம் முடியுங்கிறதுல வந்து என்னன்னா பொதுவா பெண்கள்லாம் என்ன பண்ணுவோம், மலர் பூவெல்லாம் வச்சுனோம்னா என்ன பண்ணுவோம், கண்ணாடியை பார்த்து அழகா இருக்கும்னு பார்க்க போறோம் இல்லையா? அது மாதிரி எங்களை நாங்களே அனுபவிக்க மாட்டோம், ஆத்மா அனுபவத்துல வந்து நாங்க மூழ்கிட மாட்டோம். அது மாதிரி இதுக்காக மலரிட்டு நான் முடியும் அப்படின்னு சொல்லிடுறோம். அப்புறம் செய்யாதன செய்யும் தீக்குறளை சென்றோதும்னு. செய்யாதன செய்யும்னா செய்யக்கூடாத தப்பான செயல்களை நாங்க செய்ய மாட்டோம். அப்புறம் வந்து இதுல என்ன இதுன்னா முக்கியமா உள்ள என்ன அர்த்தத்துல சொல்றதா நம்ம வச்சுக்கலாம்னா, நம்ம பூர்வாச்சாரியர்கள் எல்லாம் இருக்கா இல்லையா, அவ சொல்லாத எந்த விஷயத்தையும் நாங்க புதுசா பண்றோம் அப்படின்னு எந்த ஒரு விஷயத்தையும் நாங்க பண்ண மாட்டோம். அப்புறம் தீக்குறளை சென்றோதுங்கிறதுனா என்னன்னா, இந்த பொய், புறம் பேசுறது, மற்றவாளை பத்தி கோல் சொல்றது, அந்த விஷயங்கள் எல்லாம் பண்ண மாட்டோம். தீக்குறளை சென்றோதும். அப்புறம் மையிட்டெழுதும் மலரிட்டு நாமுடியும் செய்யாதன செய்யும் தீக்குறளை சென்றோதும் ஐயமும் பிச்சனையும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். ஐயமும் பிச்சையும்ங்கிறது வந்து என்னன்னா தான தர்மங்கள் செய்வோம்னு பொதுவா சொல்லிடுவா. இதுல ஐயம்ங்கிறது வந்து என்ன அர்த்தத்துல நம்ம சொல்ல ஆண்டாள் சொல்றான்னா, ஐயம்ங்கிறதுல வந்து என்னன்னா பொருள் தேவை இருக்கு பார்த்தீங்களா, அவளுக்கு எவ்வளவு வேணுமோ அந்த அளவுக்கு தானத்தை நாங்க செய்வோம். அதே பிச்சைங்கிற இடத்த வந்து என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கணும்னா, பிச்சைங்கிறது வந்து என்னன்னா சன்னியாசிகளுக்கும் பிரம்மச்சாரிகளும் இருக்கா இல்லையா, அவளுக்கு வந்து தேவையான உதவிகள், பொருள் உதவியோ என்ன அவ கேட்கிறாளோ அந்த உதவியெல்லாம் பண்ணுவோங்கிறதுல ஐயமும் பிச்சையும். இன்னும் கொஞ்சம் டீப்பா பார்த்தோம்னா ஐயமும்ங்கிறதுல வந்து என்னன்னா பெருமாளோட வைபவங்களை, அவரை பத்தின பெருமைகள்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்து நமக்கு எவ்வளவு தூரம் தெரியறதோ அதளவுக்கு தெரிஞ்சுன்னு மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருந்தோம்னா எந்தவித பிரயோஜனமும் கிடையாது. அதனால நமக்கு எவ்வளவு தெரியறதோ அதை மற்றவாளுக்கும் சொல்லுவோம்னு ஐயமும்னு. பிச்சையும்ங்கிறதுல வந்து என்னன்னா ஆழ்வார் ஆச்சாரியாலாம் இருக்கா இல்லையா, பாகவதா பகவத் அனுபவத்துல மூழ்கி இருக்கிறவாள்லாம், அவளை பத்தி எவ்வளவு தெரியுமோ அதையும் வந்து வெளியில நாங்க சொல்லுவோம். அதுக்காக தான் வந்து ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய்னா எல்லாத்தையும் வந்து நம்ம பாற்கடல்ல இருக்கிற பரமனை பத்தி நம்ம பாடுறோம் இல்லையா, அப்படி பாடும்போது நமக்கு வாழ்க்கையில உயரத்துக்கான வழி கிடைக்கும். உயரத்துக்குன்னா என்னன்னா வேண்டியதெல்லாம் இங்க கிடைக்கும், நம்ம இந்த நோம்பை நூத்து முடிச்சுடுவோம், கண்ணனை அடைவோம்னு. மு முக்கியமான இதுல என்ன என்னன்னா உய்யுமாறெண்ணிங்கிறதுல வந்து நம்ம என்ன அர்த்தமும் நம்ம எடுத்துக்கலாம்னா, வாழ்க்கை வீடு பேர் அடையிறது தான் வந்து அவ உயர இது. ஆண்டாளுக்கு பெருமாளோடய இருந்தவ பொதுவான இதுல வந்து என்னன்னா மோட்சத்தை அடையிறது. பரந்தாமனை பாடினோம்னா நம்ம வந்து அவரையே நினைச்சு இந்த நோம்பை நூத்து இது பண்ணும்போது பரந்தாமனோட அருள் பெற்று நம்ம மோட்சத்தை அடையலாம். இதுதான் இதோட சிம்பிளான அர்த்தம். நன்றி, வணக்கம். இது மாதிரி கதைகள் எல்லாம் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.